கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாட்களில் அநேக தேவ பிள்ளைகளிடத்துல நீங்க பாக்கியவான்களா, நீங்கள் பரிசுத்தவான்களா என்று கேட்டால், இல்லனே, நான் பாக்கியவானும் இல்லை பரிசுத்தவானும் இல்லனே அப்படின்னு சொல்லி அவர்கள் மறுதளிக்கிறத நான் பார்க்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, ஏன் அவர்கள் நான் பாக்கியவான் இல்லை பரிசுத்தவான் இல்லை என்று மறுதளிக்கிறார்கள் என்றால், அவர்கள் இருதயம் அவர்களுக்குள் காணப்படுகிற பாவத்தை சுட்டி காண்பிக்கிறதினால் தங்களை பரிசுத்தவான்களாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். ஆனால் தேவன் உங்களை பரிசுத்தவான்களும் பாக்கியவான்களுமாய் மாற்ற விரும்புகிறார். எப்படி தெரியுமா? வேதத்தில் பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பாருங்க. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. பொதுவா கிறிஸ்தவர்கள் வேதாகமத்துல வாசிக்காத பகுதின்னா வெளிப்படுத்தின விசேஷம், நாளாகமம், உபாகமம், எண்ணாகமம், லேவியராகமம், இப்படிப்பட்ட புஸ்தகத்துல பல கிறிஸ்தவர்கள் வாசித்திருக்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஆமோஸ், நாகும், சகரியா, ஒபதியா, ஆஹ் இப்படிப்பட்ட புஸ்தகங்களையும் பல கிறிஸ்தவர்கள் வாசித்திருக்கவே மாட்டாங்க. கிறிஸ்தவர்கள் தான், ஆனா வேதாகமத்துல இருக்கிற பல புஸ்தகங்களை வாசிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனா தேவன் என்ன சொல்லுகிறார், இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை மட்டும், இதை வாசிக்கிறவனும் பாக்கியவான், இதை கை கொள்ளுகிறவனும் பாக்கியவான் அப்படிங்கிறார். வெளிப்படுத்தல விசேஷத்துல மொத அதிகாரத்துல அவர் சொல்லுவாரு, பாருங்க, ஆஹ் மூணாவது வசனம் சொல்றாரு, இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. ஐயா, வெளிப்படுத்தின விசேஷங்கிற ஒரு புஸ்தகத்தை வாசித்தாலே நீ பாக்கியவான். அப்ப ஏன் நம்ம அதை வாசிக்க கூடாது? நீங்க டெய்லி பைபிள்ல எதை வாசிக்கீங்களோ வாசிக்கலையோ, வெளிப்படுத்தின விசேஷத்தை மட்டும் வாசித்துட்டே இருங்க. கர்த்தர் சொல்றார், இதை வாசிக்கிறவன் பாக்கியவான். ஏன் வாசிக்க கூடாது? வாசிங்க. வாசிச்சா நீங்க பாக்கியவான் ஆயிருவீங்க. பிரியமானவர்களே, அது தேவனுடைய வார்த்தை, தரையில விழாது. வெளிப்படுத்தின விசேஷத்தை மட்டும் டெய்லி நீங்க ஒரு ரெண்டு அதிகாரம் வாசித்துட்டு வந்தீங்கன்னா யாரு கேட்டாலும் சொல்லலாம், நீ பாக்கியவானா? Yes, I am a blessed man. How? நான் வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசிக்கிறேன், என் தேவன் சொன்னபடி அதை வாசிக்கிறேன், நான் பாக்கியவான். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதுதான். உங்களை பாக்கியவான்களாக அடையாளப்படுத்துகிற முதல் படி அதுதான். ரெண்டாவது, அதை வாசிக்க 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 அந்த வசனத்தை கை கொண்டு நடக்க நம்முடைய இருதயம் பக்குவப்படும், பலனடையும்.
நீங்க இதை வாசித்து பலனடையும் பொழுது கர்த்தருக்குள் நிலைத்திருக்க ஆரம்பிப்பீங்க. பிரியமானவர்களே, நிச்சயமா சொல்றேன், இந்த வேதம் என்பது நமது முகத்தை பார்க்கிற கண்ணாடியை போல நமது இருதயத்தை காண்பிக்கிற கண்ணாடி. முகத்தை பார்க்கிற கண்ணாடி எப்படி முகத்தை காண்பிக்குமோ அதே போல நம்முடைய இருதயத்தை காண்பிக்கிற கண்ணாடி இந்த வேதம். இதை நீங்க வாசிக்க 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 நம்ம இருதயத்துக்குள்ள இந்த இங்கு பாட்டில் பார்த்துருக்கீங்களா? இங்கு பாட்டிலுக்குள்ள தண்ணியை ஊத்துனா ப்ளூவா அந்த தண்ணி வெளியே வரும். ஊத்திக்கிட்டே இருங்க, ஊத்த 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 ஒரே நாள்ல சில நேரம் அந்த கையை விட்டு சிலர் என்ன பண்ணுவாங்க, சுத்தம் பண்ணுவாங்க. நீங்க கையை விட்டு சுத்தம் பண்ணக்கூடாது. தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருங்க. ஒரு மக்கு, ரெண்டு மக்கு, மூணு மக்கு, பத்து மக்கு, பதினோரு மக்கு, சில நேரம் இருபது மக்கு ஊத்துன பிறகு பாட்டில் ஃபுல்லாக ஒயிட் ஆயிரும். ஆனால் அடிப்பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ளூயிஷாக கரை இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? அடுத்த நாள் இருபது மக்கு ஊற்றணும். அதே போலதான் இந்த வேதத்தை வாசிக்க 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 உங்க இருதயம் சுத்தமாயிட்டே இருக்கும். நீங்க பரிசுத்தவான்கள் ஆயிருவீங்க. வேதத்தை வாசிச்சாலே பரிசுத்தவான்கள் ஆயிருவீங்க. வேதத்தை இப்ப கை கொண்டா நீதிமான்கள் ஆவீர்கள். பிரியமானவர்களே, உங்களை நீதிமான்களும் பரிசுத்தவான்களுமாக மாற்றுகிற இந்த வேதத்தை நீங்கள் நேசித்து வாசிக்கும் பொழுது தேவனுக்கு பிரியமான சாட்சியாய், தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிற பாத்திரமாய், தேவனால் அடையாளப்படுத்தப்பட்ட மனிதனாய் இந்த பூமியில நீங்க திருஷ்டாந்தமா வாழ்வீங்க. ஆகவே நான் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணேன் பிரதர், என்னால உத்தமமா வாழ முடியலன்னு சொல்றதை விட ஒரு அரை மணி நேரம் செலவழிச்சு வேதத்தை வாசித்து தியானிச்சு பாருங்க. பரிசுத்தவான்களும் பாக்கியவான்களுமாய் நிச்சயமா மாறுவீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு ஒரு சத்தியத்தை சொல்லி கொடுத்திருக்கிறேன். இந்த சத்தியம் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். இந்த சத்தியம் உமது பிள்ளைகளை நடத்தட்டும். இந்த சத்தியவர்களை கைவிடாம இருக்கட்டும். இந்த சத்தியவர்களை ஆண்டவரை மேன்மைப்படுத்தட்டும். உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்கப்பா. உங்க அன்பு கரத்துல தருகிறேன். கிருபையானது உமது பிள்ளைகளோடு இருந்து தாங்கி நடத்துவதாக. இனி இவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்படுகிற மேன்மையை கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.